மோடி கொடுத்த அங்கீகாரம் எதிரொலி! இரட்டை குதிரை சவாரியில் அண்ணாமலை! புதிய பாதையில் பயணிக்க எடுத்துக்கொண்ட அதிரடி சபதம்! களம் இறங்க போகும் அண்ணாமலையின் அன்பு கூட்டம். வணக்கம் நண்பர்களே. தமிழக பாஜகவின் முன்னாள் தலைவர் அண்ணாமலை பாஜகவின் கூட்டணி விவகாரம் தேர்தல் பிரச்சாரங்களிலிருந்து தற்போதைக்கு தள்ளி நிற்கும் அதே வேளையில் ஆன்மீகம் சம்பந்தப்பட்ட நிகழ்ச்சிகளில் தொடர்ந்து கலந்து கொண்டு வருகிறார். குறிப்பாக மதுரையில் நடைபெற்ற முருக பக்தர்கள் மாநாட்டின் போது இந்து மதம் குறித்தும் சனாதனம் குறித்தும் அண்ணாமலை பேசிய சில விஷயங்கள் பரபரப்பை ஏற்படுத்தியது. அவர்கள் கலந்து கொண்ட சில நிகழ்ச்சிகளில் இந்து மதத்திலிருந்து மாற்று மதத்துக்கு இழுத்து செல்லப்பட்ட நபர்களை மீண்டும் இந்து மதத்திற்கு அழைத்து வாருங்கள், இந்து மதத்தின் மகத்துவத்தை அவர்களுக்கு எடுத்து சொல்லுங்கள் என்று கன்னியாகுமரியில் நடந்த ஒரு நிகழ்ச்சியில் பேசியிருந்தார். அதிலிருந்துதான் அண்ணாமலை அதிகப்படியான ஆன்மீக நிகழ்ச்சிகளில் பங்கேற்க தொடங்கியிருக்கிறார். அப்படி கலந்து கொள்ளும் நிகழ்ச்சிகளில் இந்து சனாதனத்தின் பெருமைகள் குறித்து பேசும் அண்ணாமலை சனாதனத்துக்கு எதிராக பேசுபவர்களுக்கு தொடர்ந்து எச்சரிக்கை மணியும் அடித்து வருகிறார். அதே சமயம் திமுகவுக்கு அவ்வப்போது அட்டாக் கொடுப்பதையும் அவர் நிறுத்தவில்லை. இப்படியான நிலையில் தற்போது அண்ணாமலையின் அன்பு கூட்டம் டெல்லியில் பெரிய அளவில் செயல்பட்டு வருகிறது. அண்ணாமலையின் ரசிகர்களாக இருக்கும் இளைஞர்கள் அந்த அன்பு கூட்டத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். இதை முறைப்படி பதிவு செய்துள்ளார்கள். இவர்கள் கூடிய சீக்கிரமே தமிழகம் வந்து அண்ணாமலையின் அன்பு கூட்டத்திற்கு புதிய உறுப்பினர்களை சேர்க்கும் பணிகளை தொடங்கப் போகிறார்கள். விரைவில் தமிழகம் வந்து அதற்கான படிவங்களை கொடுக்க போகிறார்கள். இதற்கு முக்கிய காரணம் இந்த அன்பு கூட்டமானது அரசியல் சார்ந்த இயக்கம் அல்ல. அண்ணாமலை பெயரில் சமூக சேவைகள் செய்ய போகிறார்கள். பாதிக்கப்பட்ட மக்களை சந்தித்து அவர்களுக்கு உதவி செய்ய போகிறார்கள். அதனால் சமூக நோக்கமுள்ள யாராக இருந்தாலும் இந்த அண்ணாமலை அன்பு கூட்டம் அமைப்பில் சேர்ந்து கொள்ளலாம். ஆனால் இதை வைத்துதான் சிலர் அண்ணாமலை தனக்கென்று ஒரு கூட்டத்தை கூட்டுவதாகவும் இதில் அதிகப்படியான உறுப்பினர்கள் சேர்ந்த பிறகு அவர் தனி கட்சி ஆரம்பிக்க திட்டமிட்டு இருப்பதாகவும் செய்தி வெளியிட்டுக் கொண்டு வருகிறார்கள். ஆனால் அண்ணாமலையை பொறுத்தவரை தனி கட்சி தொடங்கும் எந்த ஒரு எண்ணத்திலும் இல்லையா. கடைசி வரை பாஜகவிலேயே தனது பயணம் இருக்கும் என்று கூறியிருக்கும் அண்ணாமலை தமிழக அரசியலில் மிகப்பெரிய புரட்சிகளை செய்ய வேண்டும். அரசியல் களம் என்பது ஊழல் செய்வதற்கான இடம் அல்ல, மக்களுக்கு சேவை செய்யக்கூடிய இடம் என்பதை அனைவருக்கும் புரிய வைக்க வேண்டும். அதனால் எதிர்காலத்தில் இந்த அண்ணாமலை அன்பு கூட்டத்தின் மூலம் சில புரட்சிகரமான செயல்களை செய்வதற்கு அண்ணாமலை திட்டமிட்டுள்ளார். அதற்காகத்தான் சமூக நோக்கமுள்ள இளைஞர்களை இந்த அமைப்பில் இணைத்து வருகிறார்கள். அடுத்தபடியாக அவர்கள் தமிழகம் வந்து ஆர்வமுள்ள இளைஞர்களை இதில் இணைக்கப் போகிறார்கள். எதிர்காலத்தில் சமூகத்தில் மக்களுக்கு எதிராக நடக்கும் சம்பவங்களை செய்வோருக்கு எதிராக இந்த அண்ணாமலையின் அன்பு கூட்டம் குரல் கொடுக்க போகிறது.
எதிர்காலத்தில் சமூகத்தில் மக்களுக்கு எதிராக நடக்கும் சம்பவங்களை செய்வோருக்கு எதிராக இந்த அண்ணாமலை அன்பு கூட்டம் குரல் கொடுக்க போகிறது. அண்ணாமலை எப்படி மக்கள் விரோத அரசியலுக்கு எதிராக குரல் கொடுக்கிறாரோ அதே பாணியில் இந்த அண்ணாமலை அன்பு கூட்டமும் குரல் கொடுக்க போகிறது. தற்போதைய நிலவரப்படி இந்த அன்பு கூட்டத்திற்கும் அரசியலுக்கும் எந்த சம்பந்தமும் இல்லை என்கிறார்கள். இது அண்ணாமலையின் மீது கொண்ட அன்பின் பால் தொடங்கப்பட்டது. அவரது சமூகத்தை பிரதிபலிக்கும் வகையில் இந்த செயல்பாடு இருக்கும். அதற்காகவே அவரது ரசிகர்கள் இதை தொடங்கி இருக்கிறார்கள். என்றாலும் அரசியல் வட்டாரங்களில் உள்ள சிலர் அண்ணாமலை தனது எதிர்கால அரசியலுக்காக இந்த அண்ணாமலை அன்பு கூட்டத்தை உருவாக்கி இருப்பதாகவும், பாஜகவில் தனக்கு சரியான அங்கீகாரம் கிடைக்கவில்லை என்றால் அவர் புதிய கட்சி தொடங்கவே இப்படி இளைஞர்களை ஒன்று திரட்டி வருகிறார் என்றும் கூறுகிறார்கள். ஆனால் இப்படி அரசியல் வட்டாரங்களில் வெளியாகியிருக்கும் செய்திக்கு அண்ணாமலை ஆர்மியை சேர்ந்தவர்கள் மறுப்பு தெரிவிக்கிறார்கள். அவர்கள் கூறும்போது, எங்களது தலைவர் அண்ணாமலையை பொறுத்தவரை புதிய கட்சி தொடங்கும் எந்த எண்ணமும் அவரிடத்தில் இல்லை. அவர் எப்போதுமே பாஜகவை சார்ந்தவர்தான். அவரது அதிரடியான அரசியல், சமூக நோக்கம் ஆகியவற்றை கருத்தில் கொண்டுதான் தற்போது பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் அவருக்கு தேசிய பாஜகவில் பொதுச் செயலாளர் பதவி கொடுத்திருக்கிறார்கள். இது அண்ணாமலையை அரசியல் அடுத்த கட்டத்துக்கு எடுத்து செல்லும். கடந்த 4 ஆண்டுகளாக தமிழக அரசியலில் பாஜகவுக்காக உண்மையாக உழைத்த அவருக்கு கட்சி மேலிடம் ஒரு அங்கீகாரம் கொடுத்துள்ளது என்றுதான் சொல்ல வேண்டும். அதனால் கூடிய சீக்கிரம் அண்ணாமலை தேசிய பாஜகவில் பொறுப்பு கொடுக்கப்பட்ட பிறகு அவரது புதிய அரசியல் ஆட்டமே வேறு மாதிரியாக இருக்க போகிறது. அதே சமயம் என்னதான் தேசிய பாஜகவில் இணைக்கப்பட்டாலும் அண்ணாமலை அதிகப்படியான நேரத்தை தமிழ்நாட்டுக்குத்தான் செலவிடுவார். தமிழக அரசியலில் ஒரு மாற்றத்தை கொண்டு வராமல் அண்ணாமலை விடவே மாட்டார் என்கிறார்கள். மேலும் இன்னும் சில மாதங்களில் தமிழ்நாட்டில் அண்ணாமலை அன்பு கூட்டத்திற்கான படிவங்களை விநியோகம் செய்து அதில் உறுப்பினர்களை இணைக்கும் பணிகளை தொடங்கப் போகிறார்களாம். இதனால் அண்ணாமலை அரசியல் ஒரு பக்கம், அவரது அன்பு கூட்டம் செய்யும் சமூக சேவை இன்னொரு பக்கம் என இரட்டை குதிரை சவாரி செய்ய போகிறார் என்பதும் தெரிய வந்திருக்கிறது. அடுத்த செய்தி, பாஜகவினருக்கு amithsha போட்ட திடீர் உத்தரவு. டெல்லியிலிருந்து வந்த செய்தியால் களமிறங்கிய தொண்டர்கள் படை. 2026 சட்டமன்ற தேர்தலில் அதிமுக பாஜக கூட்டணி அமைத்து தேர்தலை சந்திக்க உள்ள நிலையில் கூட்டணி ஆட்சியா அதிமுக மற்றும் தனி ஆட்சி அமைக்கப் போகிறதா என்பது குறித்த விவாதங்களும் கருத்துகளும் தொடர்ந்து வெளியாகி வருகிறது. இந்த நேரத்தில் இது குறித்த செய்திகள் டெல்லிக்கு சென்றதை அடுத்து மத்திய அமைச்சர் amithsha தமிழக பாஜகவினருக்கு ஒரு தகவல் வெளியிட்டுள்ளார். அதில் கூட்டணி ஆட்சியா தனித்த ஆட்சியா என்ற விவகாரத்தை நாங்கள் பேசி முடித்துக் கொள்கிறோம். அதனால் பாஜக தொண்டர்கள் அனைவரும் தற்போது எடப்பாடி பழனிசாமி நடத்தி வரும் சுற்றுப்பயணத்தில் கலந்து கொள்ள வேண்டும். கருத்து வேறுபாடுகளை மறந்து ஒருவருக்கொருவர் இணக்கமாக செயல்பட வேண்டும். நமக்கு 2026 தேர்தல் வெற்றிதான் முக்கியமாக இருக்க வேண்டும். அதோடு தமிழ்நாட்டை பொறுத்தவரை தேசிய ஜனநாயக கூட்டணியை அதிமுக தான் வழிநடத்தும். அதனால் அனைத்து பாஜக நிர்வாகிகளும் தொண்டர்களும் அதிமுகவுக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வேண்டும் என்று ஒரு அவசர செய்தி அனுப்பியிருக்கிறார் amithsha.
அதனால் இனிமேல் எடப்பாடியின் பிரச்சாரத்தில் அதிகப்படியான பாஜக தொண்டர்கள் இன்னும் பெரிய அளவில் பங்கு பெறுவார்கள் என்பதும் தெரிய வந்துள்ளது. இதுகுறித்து தமிழக பாஜகவை சார்ந்த சில புள்ளிகள் கூறுகையில், அதிமுகவுக்கு அறுதி பெரும்பான்மை கிடைத்தால் அவர்களே ஆட்சி அமைப்பார்கள். ஆனால் அப்படி கிடைக்காத பட்சத்தில் கூட்டணியில் உள்ள அனைத்து கட்சிகளும் சேர்ந்துதான் ஆட்சி அமைப்போம். அதோடு அதிமுகவின் ராஜ்யசபா உறுப்பினர்களுக்கு மத்திய அமைச்சரவையில் இடம் கொடுக்கவும் மோடி திட்டமிட்டுள்ளார். அதனால் கூட்டணி ஆட்சி அமையும் பட்சத்தில் தமிழக அரசியலில் பாஜக பங்கு பெறும். டெல்லி ஆட்சியில் அதிமுகவும் பங்கு பெறுவார்கள். அதோடு தமிழக பாஜகவை பொறுத்தவரை கடந்த சட்டமன்ற தேர்தலில் 20 தொகுதிகளில் போட்டியிட்டு 4 இடங்களில் வெற்றி பெற்றோம். ஆனால் இந்த முறை 40 தொகுதியில் போட்டியிட்டால் 40 தொகுதிகளிலும் வெற்றி பெற வேண்டும் என்பதில் உறுதியாக இருக்கிறோம். அதற்காக கட்சி நிர்வாகிகளும் தொண்டர்களும் இப்போதே களத்தில் இறங்கிவிட்டோம். அதனால் இந்த முறை தேசிய ஜனநாயக கூட்டணிக்கு தமிழ்நாட்டில் வெற்றி நிச்சயம் என்றும் பாஜக புள்ளிகள் தெரிவிக்கிறார்கள். அடுத்த செய்தி, மாணவிகள் விவகாரத்தில் விஜயின் புகார் எதிரொலி. வேல்முருகன் மீது நடவடிக்கை எடுக்க டிஜிபிக்கு டெல்லியிலிருந்து போடப்பட்ட உத்தரவு. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவரான நடிகர் விஜய் மாணவ மாணவிகளுக்கு சான்றிதழ் மற்றும் பரிசு பொருட்களை கொடுத்து வருவதை தமிழக வாழ்வுரிமை கட்சியின் தலைவரான வேல்முருகன் மோசமான முறையில் விமர்சனம் செய்திருந்தார். குறிப்பாக 2 கிராம் தங்கத்திற்காக ஒரு கூத்தாடியை கட்டிப்பிடித்து முத்தம் கொடுக்க வைக்கிறீர்கள் என்று விமர்சனம் செய்திருந்தார். இதற்கு விஜயின் தமிழக வெற்றி கழகம் கடுமையாக எதிர்ப்பு தெரிவித்தது. அதோடு tamilnadu முழுக்க இருந்து மாணவிகளும் வேல்முருகனுக்கு எதிராக தங்களது கண்டனங்களை பதிவு செய்திருந்தார்கள். இந்த நிலையில் குழந்தைகள் உரிமை பாதுகாப்பு ஆணையத்தில் தமிழக வெற்றி கழகம் கொடுத்திருந்த புகார் மீது நடவடிக்கை எடுக்குமாறு தமிழக dgp shankar ஜிவாலுக்கு ஒரு உத்தரவு வந்துள்ளது. அதில் தமிழக வெற்றி கழக தலைவர் விஜயிடம் பரிசு வாங்க சென்ற மாணவிகள் மற்றும் அவர்கள் பெற்றோர்களை கொச்சையாக விமர்சனம் செய்த எம்எல்ஏ வேல்முருகனிடத்தில் விசாரித்து அவர் மீது கடுமையான முறையில் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று கோரிக்கை தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதனால் dgp shankar jiwal வேல்முருகனை விசாரணை வளையத்துக்குள் கொண்டு வருவார் என்பது தெரிய வந்துள்ளது.
ஜம்மு காஷ்மீர் விவகாரம் குறித்து பிரதமர் மோடிக்கு ராகுல் காந்தி எழுதிய திடீர் கடிதம். கடந்த 2019ஆம் ஆண்டு ஜம்மு காஷ்மீருக்கு வழங்கப்பட்டு வந்த சிறப்பு அந்தஸ்து சட்டப்பிரிவை மத்திய அரசு நீக்கியது. அதோடு அந்த மாநிலத்தை ஜம்மு காஷ்மீர் மற்றும் லடாக் என 2 யூனியன் பிரதேசங்களாக மத்திய அரசு மாற்றி அமைத்தது. ஆனால் தற்போது பிரிக்கப்பட்ட ஜம்மு காஷ்மீர் லடாக் பிரதேசங்களை மீண்டும் ஒரே மாநிலமாக இணைக்க வேண்டும் என்று ராகுல் காந்தி பிரதமர் மோடிக்கு ஒரு கடிதம் எழுதியிருக்கிறார். இதையடுத்து டெல்லி பாஜக வட்டாரங்களில் அது குறித்து ஒரு செய்தி வெளியாகியிருக்கிறது. அதில் இந்தியா முழுக்க உள்ள அனைத்து மாநிலங்களுக்கும் ஒரே மாதிரியான சட்டத்திட்டங்கள் இருக்க வேண்டும் என்பதற்காகவே ஜம்மு காஷ்மீருக்கான சிறப்பு அந்தஸ்து என்பது நீக்கப்பட்டது.
அதோடு இனிவரும் காலங்களில் ஜம்மு காஷ்மீர் என்பது இரண்டு யூனியன் பிரதேசங்களாகவே செயல்படப் போகிறது. அதனால் ஜம்மு காஷ்மீரை மீண்டும் ஒரே மாநிலமாக மாற்றும் எந்த மசோதாவும் மக்களவையில் கொண்டு வருவதற்கு வாய்ப்பே இல்லை என்று பாஜக வட்டாரங்களில் தெரிவித்திருக்கிறார்கள்.